நாலாம் இடத்தில் குரு இருந்தால், நாலாம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. உயர்கல்வி ரொம்ப அற்புதமாக இருக்கும். தாயார்கிட்டேருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். தாயாரை பார்த்திங்கன்னா ரொம்ப கடவுள் பக்தி மிக்கவராக இருப்பாங்க. இந்த விரதம், ஒழுக்க முறைகள், சில பாரம்பரியமான சில விஷயங்கள், ஆர்த்தடாக்ஸ்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த பாரம்பரியமான விஷயங்களை ரொம்ப கடைப்பிடிப்பாங்க. நல்ல இரக்க சுபாவம் உள்ளவர்களாக இருப்பாங்க. நல்ல படித்தவர்களாக இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க நல்லது கெட்டதுன்னா முன்னாடி நின்று அவங்கள வழிநடத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. இது எல்லா குவாலிஃபிகேஷனும் இருக்கும். நாலாம் இடத்துல குரு இருக்கிறது வந்து ரொம்ப அற்புதமான சிறப்பு. எதை படித்தாலும் அவங்க வந்து அழகாக சொல்லுவாங்க, அடுத்தவங்களுக்கு அழகாக புரிய வைப்பாங்க. இது எல்லா குணமும் நாலாம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப வசதி. அதாவது சாதாரண காருனா அதை விட கொஞ்சம் பெரிய காரு, கொஞ்சம் நிலம் வச்சுருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் பெரிய நிலம், இது எல்லாமே குருங்கிறது விரிவாக்கம் தானே. இது எல்லாமே நல்லபடியாக அமையும். ஆனாலும் இதில் என்ன ஒரு பெரிய சிக்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உபய லக்கணங்களுக்கு குரு வந்து நான்காம் இடங்களிலோ இல்லை எந்த கேந்திரங்களில் இருந்தாலும் இந்த பலன்கள் எதுவும் நடக்காது. அதுக்கு எதிரான பலன்கள் தான் நடக்கும். அதனால் உபயலக்கணங்கள்னு வரும்போது குருவுக்கு பலன் சொல்லும் போதும் புதனுக்கு பலன் சொல்லும் போதும் கேந்திரங்களில் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து பலன் சொல்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.